கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
திரையில் அனல் பறக்க வசனம் பேசும் விஜய் இயல்புல மிகவும் மென்மையானவர். ஜூனியர் ஆர்டிஸ்டிடம் கூட மரியாதை கொடுத்து பவ்யமா பேசும் மனோபாவம் கொண்டவர். அடி உதை பஞ்ச் எல்லாம் திரையில தான், நேர்ல அன்பு பாசம் அக்கறை மட்டுமே காட்ட தெரிந்தவர் தான் விஜய். திரையில காமெடி, காதல், நடனம், ஆக்ஷன் என அனைத்திலும் கொடிகட்டி அடிக்கும் விஜய் தன்னுடைய ரியல் வாழ்க்கையில காதலித்தார் என்றால் உங்களால் நம்ப முடியுதா? நம்பிதாங்க ஆகணும். ஏன்னா உண்மையிலே அவர் காதலித்து தான் திருமணம் செய்திருக்காரு. விஜய்க்கு காதலா? ரியல் லைஃப்ல ஓகே, ரியல் லைஃப்லயும் விஜய் காதலித்தார் என்றால் அவரது ரசிகர்களுக்கே சற்று ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஒரு முறை தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த போது நடிகர் விஜயின் அம்மா சோபா சந்திரசேகர் கூறியதுதான் இது. பொதுவா பிள்ளைகள் தான் தங்கள் காதலை பெற்றோரிடம் தெரிவித்து திருமணத்திற்கு சம்மதம் கேட்பாங்க. ஆனா விஜயின் காதல் கதையில இதற்கு நேர்மாறா பெற்றோர்கள் தான் இவர்களது காதலை திருமணத்திற்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. பூவே உனக்காக படத்தை பார்த்து பூரிச்சு போன sangeetha விஜயை பார்ப்பதற்காக லண்டனிலிருந்து வந்திருக்காங்க. அந்த நேரத்துல விஜய் காலமெல்லாம் காத்திருப்பேன் படத்தோட படப்பிடிப்புல பிஸியா இருந்திருக்காது. அப்போது விஜய் வீட்டில் சந்தித்து பேசலாம் என்று கூறியிருக்காங்க. அப்போது சங்கீதாவும் ஷோபாவும் கேஷுவலா நிறைய விஷயங்களை பேசியதாகவும் sangeetha தான் எங்கள் மருமகளா வரப்போகிறார்னு தெரியாதுன்னு ஷோபா கூறியிருந்தாங்க. பின்னால இரண்டாம் முறை வீட்டிற்கு வந்த போதுதான் சந்திரசேகர் நேரடியா சங்கீதாவிடம் விஜயை திருமணம் செய்து கொள்கிறாயா என கேட்க, நீங்கள் என்ன செய்தாலும் சரிதான் அப்பா என பதிலளித்துள்ளார் sangeetha. இந்த பூனையும் பால் குடிக்குமா என அமைதியாக வந்து செல்லும் விஜய் மனதில் இருந்த காதல் பிறகு பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட காதல் திருமணமா மாறியிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தவும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் tamil maanga சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.